தென் மாவட்ட கோவில்களுக்கு சொந்தமான நந்தவனங்களை முறையாக பராமரிக்க அறநிலையத்துறை நடவடிக்கை மேற்கொள்ள உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் முன்னுரிமை அடிப்படையில் தடுப்பணைகள் கட்டப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். முதல்வர் மருந்தகங்கள் போதிய மருந்துகள் சப்ளையின்றி முடங்குவதாக புகார் எழுந்தது. இது பற்றி நாளிதழ்களிலும் செய்திகள் வெளியானது. இதையடுத்து முதல்வர் மருந்தகங்களின் செயல்பாடு தொடர்பாக சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை செயலர் முருகானந்தம் நேற்று மாலை கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு நடத்தினார். இதில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். இது குறித்து இணை பதிவாளர் ஒருவர் கூறுகையில், முதல்வர் மருந்தகங்களில் அனைத்து வகை மருந்துகளும் எப்போதும் கிடைக்கும் வகையில் இருப்பில் வைக்குமாறும், இந்த பணியில் அலட்சியம் காட்டாமல் அதிக கவனம் செலுத்துமாறும் உயரதிகாரிகள் எச்சரித்தனர் என்று தெரிவித்துள்ளார். மதுரையை அடுத்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை ஒட்டி இன்று தேரோட்டம் நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் பங்குனி பெருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் பதினைந்து நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பெருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க தூதரகம் மூலம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை முதலமைச்சர் மு க stalin வலியுறுத்தியுள்ளார். நிகழாண்டு தொடங்கி மூன்று மாதங்களுக்கு உள்ளேயே இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவம் பத்தாவது முறையாக நடந்துள்ளது. கடந்த பதினேழாம் தேதி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மூன்று மீனவர்களை அவர்களது மீன்பிடி விசை படகுடன் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் நமது மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வலுவான தூதரக முயற்சிகள் தேவை என்பதை பலமுறை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டேன். ஆனாலும் மீனவர்கள் கைது செய்யப்படும் கவலையளிக்கக்கூடிய சம்பவங்கள் தொய்வின்றி அதிகரித்து வருகிறது. மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரத்திற்கு மீன்பிடி தொழிலையே பெரிதும் நம்பியுள்ளனர். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவதால் அவர்களது குடும்பத்தினர் வறுமையின் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே தமிழக மீனவர்கள் மேலும் கைது செய்யப்படாமல் தடுக்கவும், இலங்கை சிறைக்காவலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் நூற்று பத்து பேரையும் அவர்களது படகுகளையும் விரைவில் விடுவிக்க தூதரக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க stalin கேட்டுக்கொண்டுள்ளார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான நாற்பத்து ஒன்பது கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோவில்களுக்கு திருப்பணி செய்ய மூன்று நிதியாண்டுகளில் முன்னூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் உபயதாரர் நிதி மற்றும் கோவில் நிதியையும் சேர்த்து மொத்தம் நானூற்று முப்பது கோடி ரூபாய் செலவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நாற்பத்து ஒன்பது கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதாக ஐநூற்று ஏழு கோவில்களை ஆவணப்படுத்தி இருக்கிறோம். இந்த ஆட்சியிலேயே அனைத்து கோவில்களுக்கும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். முதல்வரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் வீடுகள் மே மாதத்திற்குள் முழுமையாக கட்டி முடிக்கப்படும் என்று ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி கூறியுள்ளார். முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க stalin தலைமையில் சென்னையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கும் ஆலோசனையில் பங்கேற்க உள்ள தலைவர்களின் விவரங்களை கட்சியின் மருத்துவர் அணி செயலரும் எம் எல் ஏவுமான ந எழிலன் வெளியிட்டுள்ளார். அதன்படி தொகுதி சீரமைப்பு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த தலைவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கோவிந்தன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் Binoy Viswam, Kerala Congress P J Joseph, Joseph K Mani, சமூக புரட்சி கட்சியைச் சேர்ந்த என் கே பிரேமச்சந்திரன், தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் கே டி ராமாராவ், கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார், மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் கட்சியின் பிரதிநிதி ஒருவர், அதே மாநிலத்திலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முகமது சலீம், ஒடிசாவின் பிஜு ஜனதா தளத்தின் பிரதிநிதி அந்த மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பக்த சரண்தாஸ் ஆகியோர் வரவுள்ளனர். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், அகாலி தளம் கட்சியின் பிரதிநிதிகளும் வரவுள்ளனர். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள கூட்டம் வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமாகும். மாநிலங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே கணித்து விவாதத்திற்கு முதலமைச்சர் மு க stalin ஏற்பாடு செய்துள்ளார் என்றும் எழிலன் எம் எல் ஏ கூறியுள்ளார். ஹோண்டுராஸ் நாட்டில் சிறிய ரக வர்த்தக விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியதில் பிரபல இசையமைப்பாளர் உட்பட பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் இஸ்ரேல் நடத்திய அதிரடி தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நானூற்று நான்காக அதிகரித்துள்ளது. ராஜ்யசபாவில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய நிதியமைச்சருமான நிர்மலா சீதாராமன் பேசினார். அப்போது மேக் இன் இந்தியா திட்டம் உண்மையில் நல்ல பலன்களை தருகிறது. இதனால் லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பும் கிடைத்துள்ளது. இராணுவ தளவாட பொருட்களை இறக்குமதி செய்து வந்த நம் நாடு இத்திட்டத்தால் தற்போது அவற்றை ஏற்றுமதி செய்து வருகிறது.
இத்திட்டம் நாட்டின் தொழில்துறை மற்றும் ஏற்றுமதி திறன்களை வலுப்படுத்துகிறது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தாராள வர்த்தக ஒப்பந்தத்தில் பல்வேறு குளறுபடிகள் இருந்தன. அவற்றை நாங்கள் தற்போது சரி செய்து வருகிறோம். மணிப்பூரில் நிகழ்ந்த வன்முறை அம்மாநிலத்தின் பொருளாதாரத்தை மிகவும் பாதித்துள்ளது. அம்மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும். அங்கு இயல்பு நிலையை கொண்டுவர நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். மணிப்பூர் கலவரத்தில் எதிர்க்கட்சிகள் பழி சுமத்துவதை விட்டுவிட்டு அமைதி திரும்ப அரசுக்கு உதவ வேண்டும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.